Amul, Amul hi hi. Sir hi hi. Super.
Super. Bye.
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 Bye இல்லை, பாய்.
பாய் சொன்னா பாய் சொல்றேன். பை. ஏய், குடு குடு, இன்னும் வெட்டல. நான் பொறுமையா தானே வெட்டினேன்.
Hi hi. Super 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 super. எங்கள் வீட்டில் இன்னைக்கு வத்தல் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. ஒரே புகை மூட்டமாக இருக்கா? சரி. அதுக்கப்புறமா தம்பி பையனுக்கு முட்டை வச்சாச்சு. எங்களுக்கெல்லாம் முட்டைகோசு, பையனுக்கு முட்டை. இது வந்து சாம்பார். சாம்பார். ஓகே, இது எங்கள் அம்மா வீட்டு கிச்சன். அம்மா வீட்டு பொறுமை பொறுமை. அடிச்சாச்சு தான் சூட்டடுப்பு. அடுப்பு கொஞ்சம் பொறுமை பொறுமை. அடிச்சாச்சு தான் சூட்டடுப்பு. அடுப்பு கொஞ்சம் இருந்துச்சு, மழையில் வீணாக போயிடுச்சு. அதனால் சூட்டடுப்புலேயே இன்றைக்கி சமைச்சாச்சு. சாதம் வச்சுருவோம். வெந்நீர் குளிக்க நாங்கள் போடுவோம். மற்ற எல்லாமே கேஸில் செஞ்சிடுறது. ஏன்னா இது வந்து கிராமங்கிறனால விறகு அடுப்பு நாங்கள் எப்பொழுதுமே யூஸ் பண்ணோம். நான் விறகு அடுப்பு அம்மா போடல, சூட்டடுப்பு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து கொல்லை இருட்டாக இருக்கும் தெரியாதவங்களுக்கு. பாத்ரூம் கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும் பாத்ரூமு. இந்த பக்கம் குளிக்கிற ரூம் இருக்கு. அந்த அளவுக்கு தெரியல இருட்டில். இதோ லைட்டாக தெரியுதா? நான் நாளைக்கு வந்து வீட்டை வந்து ஃபுல்லாக வீடியோ போடுறேன். அம்மா வீடியோ வந்து அம்மா வீட்டை நாளைக்கு ஒரு லாங் வீடியோவில் போட்டு விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? இது விறகுங்க, விறகெல்லாம் இருக்குது பாருங்கள். விறகு வச்சு தான் சமைப்போம். சீக்கிரமாகவே அடுப்பு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருக்கா, போட்டால் மறுபடியும் தண்ணி பட்டுரும் அப்படின்ட்டு தண்ணி பட்டு அடுப்பு வீணாக போய்டுங்கிறதுனால சூட்டடுப்பே செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா சீட்டு இந்த இடத்துல போடுறத பற்றி இல்லை, சீட்டு போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் வந்து கருப்பு படிஞ்சிடுது, கறி படிஞ்சிறதுனால இந்த இடத்துல வந்து நாங்கள் கீற்று போடலை. கீற்று போடாதனால சும்மா அடுப்பு வச்சுருக்கோம். சிமெண்ட்டு போட்டு அடுப்பு போடணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம், ஓகே.
அரிசி அள்ளுறா, அரிசி அள்ளிட்டு இப்போ போனாலே ஃபஸ்ட்டு அள்ளுனாலே அந்த அரிசி எங்க? கம்பு எடுத்து அடிமா அடிமா, இந்த கம்பு எடுத்து போ சார், கம்பு எடுத்துட்டு போய் அடிங்க அவளை.
கம்பெடுத்துவா, கொண்டி போட்டு வா.
இந்தா இந்த போட்டு வாங்க.
கொண்டி போட்டு வா. ஒரு புடி புடி வருது.
கம்பு போட்டுருவா, போட்டு வா.
போட்டு வா.
அடி வாங்க போகுது அம்ளு. இது வந்து பக்கத்தில் வாய்க்கால் இருக்குது, வீட்டு பக்கத்தில் வாய்க்கால் இருக்குது. இருட்டில் தெரில, காலைல காட்டுறேன். அது பக்கத்து வீடு. வாய்க்கால் இருட்டாக இருக்கிற இடம் வந்து வாய்க்காலும், அந்தாண்ட வந்து அந்த இடம் தான் தெரு வரும்.
அரிசி எடுத்து வராமா, புடி புடியா அள்ளி கொண்டு போடுறாமா. பக்கெட்டை திறந்து அள்ளிட்டு வந்துடுது.
ஓகேவா? இதுதான் தெருவு. இது தனியாக இருக்கும். அம்மா வீடு வந்து தனியாக இருக்கும், ஒரு கொல்லையில் தனியாக இருக்கும்.
உங்க ஓலையெல்லாம் தூக்கி நக்க முடியாது.
அதுக்கு அந்தாண்ட தான் தெருவெலாம், அங்கே தான் தெரு தனியாக வீடெலாம் வரிசலாக இருக்கும்.
உங்க ஓலையெல்லாம் தூக்கி
இங்கே வந்து தனியாக தான் நாங்கள் இருக்கோம்.
எட்ட பாத்தியா?
இதுக்கு இங்கே வாய்க்கால், இதுக்கு அந்தாண்ட மெயின் ரோடு, மெயின் ரோடுக்கு அந்தாண்ட ஆறு.
பாத்தியா? அலம்பு வந்துக்கிட்டு இருக்கு சட்டி மண்டை.
ஆமாம், கொஞ்சம் மழை டைமாக இருக்கிறனால துணியெல்லாம் கொஞ்சம் உள்ளே காய போட்டாங்க அம்மா.
அம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
டக்குன்னு நைட்டில் எந்த டைம் வேணாலும் அந்த டைமில் மழை வந்துடுதுல, அதனால வந்து எல்லாம் துணியெல்லாம் வெளில போட்டிருக்காங்க. லைவில் புதுசாக யாராவது இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சேனலில் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எம்மா அரிசி அரிசி உக்காந்துருக்குறாமாமா?
ஹாய் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு ஒரு லைக் போடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை.
ரெண்டு பேரும் சொன்னாங்க.
எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ்.
எதுவுமே முடியாது, கீழே வச்சுட்டாங்க படியில கொல்ல பக்கம் படியில.
ஹாய் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இறக்காதப்பா, அப்படியே வைப்பா, கோழிக்கு போடலாங்க அதை.
Hi friends, hi
சரிப்பா,
Charu,
கண்ணு வந்துட்டா.
என்ன பண்ணுறீங்க? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் ஹாய். எவ்வளோ ஹாயை பாரு, பயங்கரமான ஹாய் சொல்லுது பாப்பா குட்டி.
ஆ,
அம்மா, இங்க பாருங்க.
என்ன பண்ணுறீங்க?
அரிசி அரிசி இன்னும் லைட் உள்ள இருக்கு.
நான் தான் பேசிட்டேன்.
இந்த கிரைண்டர் பாருங்க. கிரைண்டர் வந்து நான் எத்தனாவது படிச்சிருப்பேன்?
ஆ,
7th 8th வாங்கியாச்சுலாமா அந்த கிரைண்டரு? நான் 7th 8th படிக்கிறப்ப வாங்கியிருக்க மாட்டேன், அப்போ வாங்கினது. இப்போ எத்தனை வயசு ஆகுது?
என்னம்மா?
இப்போ ஒரு 10 15 வருஷம் 20 வருஷம் இருக்கும் வாங்கி. அப்படியா? ஆமாம், 18 வருஷம் இருக்கும் இந்த கிரைண்டர் வாங்கி. இன்னுமே நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்கு, சூப்பராக ஓடிட்டு இருக்குங்க. எங்கள் வீட்டில் பழைய கிரைண்டரு, ஸ்டார்டிங்லேயே கிரைண்டரு அப்போ தான் புதுசுலேயே வாங்கினது இது.
ம்,
ஏன்னா அதிகமாக கிரைண்டர் அப்போ தானே புதுசாக இந்த கிரைண்டர்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போவே வாங்கினது தான் இது ஃபஸ்ட்டு.
கிளம்பி போய் படுத்து படுத்துட்டு வரும்.
அது இன்னமுமே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அதனால் புதுசு நாங்கள் வாங்கவே இல்லை.
முன்னாடி நடந்தே வரியா?
நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்கும்போது ஏன் வாங்கணும் அப்படின்ட்டு இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். இந்த கிரைண்டர் தான். இது கிட்டத்தட்ட கண்டிப்பாக நான் 7th 8th படிக்கும்போது வாங்கினது. இன்னைக்கு கூட அரைச்சிருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்கும். அப்படியா? எங்கள் பாப்பாவும் பேசுதான், நான் பேசுறதுனால எங்கள் பாப்பாவும் பேசுது. ஹாய் சொல்லுங்க.
அம்மா அபியா, ஹாய் அபி.
ஹாய் அபி. அபியா?
ஆமா, என்னடி அப்படின்னு சொல்ல?
ஆமாம் அப்படின்னு சொல்ல பாப்பாவை ஹாய் சொன்னான்.
நல்ல கம்பெனி லட்சுமின்னு சொல்லுவாங்க இல்லையா, லட்சுமி கம்பெனி நல்லாயிருக்கும். பேசுது பாருங்க, என் பாப்பா பேசுது நல்லா பாரு. ஹாய் ஹாய், சூப்பர். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு சேனலுக்கு. அம்மோ சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கோங்க சேனல்னு சொல்லு. பண்ணிக்கோங்க எல்லாரும். சூப்பர், நல்லா பேசும் பாப்பா. இங்கே ஒன்றும் வேற ஒன்றும் காட்டலங்க. இந்த ஒரு டாகு நிற்கிது பாருங்க. இந்த டாகு 2 நாளும் வந்து சாதம் போட்டேன், பாவமாக இருந்துச்சு. 2 நாளும் தொடர்ந்து படுத்துருந்துச்சு. படுத்துக்கிட்டு ஒரு 9 மணிக்கெலாம் அது போயிடும், எப்போதுமே போயிடும். இது ஏன் வெயிட் பண்ணுதுங்கிறது எனக்கு நான் யோசிக்கவே இல்லை. ஆனால் அந்த ஒரு 10 நாள் அம்மா வீட்டில் இருந்தேன் இதுக்கு முன்னாடி வந்தப்போ, எதுக்கு நிற்கிது அப்படின்னு நான் யோசிக்கவே இல்லை. சாப்பாடு போடணுங்கிற நினப்பே வரலன்னு வச்சுக்கோங்க. வந்து வந்துட்டு பார்த்துட்டு போயிடும். சரி எனக்கு ஒரு அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டேன், முத நாள் மீன் நாய்ங்க என்ன பண்ணுது அப்படின்னா, கவுச்சி நான்வெஜ் வச்சா மட்டுமே தான் சாப்பிடுது, இல்லைன்னா சாப்பிடவே மாட்டேதுங்க. அதனால இதுவும் அது போல் இருக்குமோன்னு சொல்லிட்டு எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு. சரி மீன் குழம்பு காலைல மத்தியானம் வடித்த சாதம் இருந்துச்சு. நைட்டு வந்து நாங்கள் இட்லி தோசை ஊற்றிக்கிறதுனால சாதம் கலரி வச்சு பார்க்கணும் வச்சேன். வச்சது மீன் குழம்புங்கனால நல்லா சாப்பிட்டுச்சு. மீன் பீஸ்லாம் கிடையாது, சும்மா வெறும் குழம்பு தான் லைட்டாக கலரி வச்சேன், சாப்பிட்டுச்சு. ஏன்ப்பா அம்மாச்சிட்ட போய் சொல்லுங்க. பாப்பா கோழி எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டில் நிறையா இருக்குது. கோழிக்கு போட சொல்லுவாங்க எங்கள் அம்மா அப்பப்போ. அதுக்குன்னு தனியாக அரிசி வச்சுருக்காங்க. இது என்ன பண்ணுது, சமைக்கிற அரிசி எடுத்துகிட்டு வந்து வெளியில் வீசிக்கிட்டு இருக்கு இந்த டைமில். அது பழக்கமாக போய் டாகு என்ன பண்ணுச்சு, அதுக்கப்புறம் போட ஆரம்பித்தேன். அன்றைக்கி மறுநாள் இட்லி வேறு வந்துச்சு. காலைல ஊற்றின இட்லி இருந்துச்சு. சரி அரி போட்டு பார்ப்போன்னு போட்டு பார்த்தேன், சாப்பிட்டுச்சு மீன் குழம்பு. மறுநாள் வந்துச்சு. சரி மறுநாளும் வந்திருக்கே, அதே டைமில் வந்து நின்றுச்சு. மறுபடியும் அதே இடத்துல இதே இடம் தான், இந்த இடம் தான் பாருங்கள், இந்த இடத்துல தான் உட்காந்துருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணால், மறுநாள் சாம்பார் இருக்குது சாப்பிடுமோ என்னமோன்னு சொல்லிட்டு மறுபடியும் சாம்பார் கலரி போட்டு பார்த்தா அதையுமே சாப்பிட்டுச்சு. ஏன்னா எங்கள் தெருநாய்ங்க முக்கால்வாசி என்ன பண்ணோம்னா நான்வெஜ் மட்டும்தான் சாப்பிடுது. இந்த மாதிரி வெறும் இட்லியோ இல்லை புளிக்குழம்பு சாம்பார் ரசம் அந்த மாதிரி கலரி வச்சு சாப்பிடாது. இது ஆனால் சாப்பிடுது. நேத்தி கூட கலரி வச்சேன், நேற்று மீன் குழம்பு வெயிட் பண்ணுது, எது போட்டாலும் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். சாப்பிட்ட பிறகு தான் போகும். 9 வரைக்கும் கரெக்டாக டைமிங்கை பார்த்துக்குது. 9:30க்கு மேலே இருக்க மாட்டேது, போயிடுது. அது வரைக்குமே வெயிட் பண்ணுது போடுவாங்களா அப்படின்ட்டு. ஆனால் கண்டிப்பாக போடுவேன். பாருங்க டாக, இது புதுசாக இருக்குது, இப்போ போயிருக்கு இங்கே அந்த பக்கம் ஓடி போயிடுச்சு. வரும், சாப்பிட்டுட்டு தான் போகும். ஆமாம், அதனால் எப்படியும் கண்டிப்பாக நீங்கள் சாப்பாடு போடுவேன். புதுசாக லைவில் இருக்க நீங்கள் வந்து ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. ப்ளீஸ் ஹாய் வணக்கம், கமெண்ட் கொடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ப்ளீஸ் ஹாய் வணக்கம். புதுசாக லைவில் இருக்க நீங்கள் வந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலுக்கு என்னோடய சேனலை பாருங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னமோ
எத்தனை அண்ணா போடுறேன் சொல்லு, எத்தனை அண்ணா போடுறேன்? ஒரு அண்ணா போடுறேன், இத்தனை அண்ணா போடுறேன்.
அம்முலு அண்ணன் போயிட்டான் பாரு. அண்ணன் போயிட்டான், அம்மாச்சிட்ட போயிட்டான். அங்கே போயிட்டான். என்ன பண்ணுறாங்கன்னு போய் பாருங்க போங்க. ராஜேஷ் ராஜ் யாருமே பார்க்குறாங்க, ஆனால் கமெண்ட்டே காணோம். ஆனால் பார்த்துட்டு வெயிட் பண்ணுறாங்க, ஆனால் ஒரு கமெண்ட்டும் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேசுங்க, கமெண்ட் கொடுங்கன்னு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் வணக்கம். Suman Suguna hi. Suman hi. லைவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சுமன் ஹாய் வணக்கம். சுமன் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? அம்முலு அது கையில் குத்திடும், அது குத்திடும் கையில். அதை வச்சுட்டு இருக்காது. ஏன் இவ்வளோ அரிசி எடுத்து வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மாச்சி திட்ட போகிறாங்க பாரு. வந்துருச்சு சொன்னல, அது சாப்பிட்டு தான் போகும். அந்த டாக் வந்துருச்சு பாருங்க. சாப்பிட்டு நான் சாப்பாடு போட்டு சாப்பிட்ட பிறகு தான் போகும் அது. ஹாய் சுமன் ஹாய். ஹாய் சொல்லியாச்சு. நல்லா இருக்கீங்களா? என்ன ஒரு சுமனுக்கு சாப்பாடு வேணுமா? சாப்பாடு வேணுமா சொல்லுங்க. அமுல பேசுது பாரு, டாக் பேசுது பாரு. ஷாரு டாக் வந்திருக்கு பாரு, சாப்பிட வந்திருக்கு பாரு நேற்று மாதிரி. ஏ அது பார்த்துட்டு நிற்கிது. ஏன் சார் தரத்துற? அது பசிக்குதாண்டி.
பசினா சாப்பாடு போடுப்பா.
இந்த போடணும்.
அம்மா எத்தனை பேர் பார்க்கறாங்க காட்டு?
ம் 3 3 தான்.
3 நல்லா காட்டு. ஆமா 3 லைக் 2 லைக் 7 7 பார்க்குறாங்க.
2 லைக்கு. ஆமாம், 7 வியூஸ்.
7 பார்க்குறாங்க பாரு.
7 வியூஸ் பார்க்குறாங்களாம். நீங்கள் லைக்கே பண்ண மாட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? லைக் பண்ணுங்க என் பையனுக்காக. லைக் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க.
மேலே ஸ்டார்ட் பண்ணிருங்க.
ஷேர் பண்ணணுமாம்மா. லைவையும் ஷேர் பண்ணி விடணுமா என் பையனுக்கு. ஷேர் பண்ணி விடுங்க.
படுத்துட்டாங்க தலைவர். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. இன்னொரு நாள் கண்டிப்பாக லைவை வந்து அட்டன் பண்ணோம். அது வரைக்கும் let's go from யார்? சார்வேந்தன், என்னோட பையன். ஓகே பாய், நாளைக்கு லைவுக்கு வரேன்.
மம்மி எங்க பார். அம்மி.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
மம்மி எங்க பாரு.
ஓ.
பிட் பிட் பத்தல் பிட்.